தமிழகத்தில் நடப்பாண்டில் மட்டும் 5,25,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 28 பேர் ரேபிஸ் நோயால் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக செய்தி அரங்கிலிருந்து எமது தலைமை செய்தியாளர் எழிலரசன் இணைகிறார். எழிலரசன், இனி நீங்கள் தொடரலாம்.
நிச்சயமாக சிகாமணி, இப்போது தமிழக சுகாதாரத்துறை, பொது சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கிற ஒரு அறிக்கை தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அந்த அறிக்கை எதை பற்றி சொல்லுகிறது என்றால், நடப்பு ஆண்டில் மட்டும் நாய்க்கடியால் கிட்டத்தட்ட 5,25,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது அந்த அறிக்கை. அந்த நாய்க்கடியில் பாதிக்கப்பட்டவர்கள் லட்சக்கணக்கில் இருந்தாலும் கூட அதில் இதுவரை 28 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று அந்த அறிக்கை சொல்லுகிற தகவல் மக்களை பீதியில் உறைய வைத்திருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற செய்திகளுக்கு மட்டுமே, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் பரவலாக எந்த பக்கம் திரும்பினாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, ஆட்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து என வன்முறைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிற நிலைமையில் இப்போது தமிழக மக்கள் நாய்களை கண்டு அஞ்சி ஒடுங்கி நடுங்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நேற்று வரை நம் பின்னால் வாலாட்டி கொண்டு வந்த செல்ல பிராணிகள் இப்போது நம்மை விரட்டி விரட்டி கடிக்கிற ஒரு டார்கெட்டாக நாம் மாறி இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சிறுவர், சிறுமியர் முதல் பெண்கள், முதியவர் என எல்லா தரப்பினருமே இப்போது நாய்க்கடிக்கு ஆளாகின்ற சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதுமாக நிறைவடையவில்லை, இன்னும் ஒரு மாதம் கையில் இருக்கிறது. ஆனாலும் கூட இதுவரையில் 5,25,000க்கும் அதிகமானோர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, 28 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அதிர்ச்சியை அளிக்கிறது. இது ஒரு மோசமான ஒரு அவல நிலையை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் வெளியில் செல்வதற்கு, வெளியில் நடமாடி தெருக்களில் போய் வருவதற்கு கூட அஞ்சுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. பொழுது சாய்ந்து விட்டால் மக்கள் வெளியில் நடமாடுவதற்கு அஞ்சுகிறார்கள். காரணம், நாய் எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக இருக்கிறது. மக்கள் சென்றால் அங்கு வெறி பிடித்த நாய்கள் விரட்டி வந்து கடிக்கிற அவல நிலை இருக்கிறது என்று அஞ்சுகிறார்கள். இப்படியான ஒரு நிலைமையில் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசோ நகராட்சி நிர்வாகத்துறையோ அந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கோ அல்லது அந்த நாய்களுடைய அக்ரஸிவை, அந்த நாய்கள் ஆக்ரோஷமாக இருக்கிறதல்லவா, அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்துவதற்கு முறையாக தடுப்பூசிகளை செலுத்தி அதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி எந்த விதமான தடுப்பு நடவடிக்கைகளிலும் இந்த அரசும் நகராட்சி நிர்வாகமும் இறங்கவில்லை என்ற கவலை, ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் நமது செய்தியாளர்கள் தமிழகம் முழுவதிலும் இருந்து இது தொடர்பான செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் நமது செய்தியாளர் நெல்லை செல்வராஜ் அங்கு இருக்கிற ஒரு கால்நடை மருத்துவ கல்லூரியிலிருந்து அந்த கல்லூரியினுடைய பேராசிரியரோடு இந்த நாய்கள் ஏன் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறது, இதுவரை இல்லாத அளவிற்கு இயல்புக்கு மாறாக நாய்க்கடி அதிகரித்திருப்பதற்கு என்ன காரணம் என்பது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து இணைகிறார். அதே போல சென்னை என்பது தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கிறது. சென்னையிலும் நாய்க்கடி தொல்லை என்பது அதிகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் நாய்க்கடியால் மருத்துவமனைக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிற நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சென்னையில் நிலவரம் என்ன, நாய்க்கடி மற்றும் அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கிறதா, மக்கள் என்ன மாதிரியாக பாதிக்கப்படுகிறார்கள் என்ற தகவலை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். இந்த நிலைமையில் இது தொடர்பாக ஒரு விரிவான விவாதத்திற்கு நாம் செல்ல இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த நடப்பாண்டில் எவ்வளவு பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பொது சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையுடன் சேர்ந்த ஒரு செய்தி தொகுப்பை நாம் பார்க்கலாம்.
தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே நாய்க்கடி சம்பவங்களும் ரேபிஸ் நோய் பாதிப்பால் உயிரிழக்கும் சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளன. சென்னை உட்பட தமிழகத்தின் நகர்ப்பகுதிகளில் இரவு நேரங்களில் நாய் அச்சுறுத்தல் காரணமாக இருசக்கர வாகனங்களில் செல்வோர் பயத்துடனே கடந்து செல்ல வேண்டிய சூழல் இருந்து வருகிறது. இதேபோல தெருவில் விளையாடும் குழந்தைகளை நாய்கள் விரட்டி விரட்டி கடிக்கும் சம்பவங்களும் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டில் 4,80,000 இருந்த நாய்க்கடி பாதிப்பானது நடப்பாண்டில் 5,25,000க்கும் மேலாக பதிவாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் நடப்பாண்டில் மட்டும் ரேபிஸ் நோய் பாதிப்பால் இதுவரை 28 பேர் உயிரிழந்திருப்பதும் தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் தமிழகத்தில் தெருநாய்கள் மற்றும் செல்லப்பிராணிகள் மேலாண்மையில் விளம்பர திமுக அரசு கோட்டை விட்டிருப்பதை தெள்ள தெளிவாக்குகிறது. இந்த பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு என்பது தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதிலும் செல்ல பிராணிகளுக்கு தவறாமல் ரேபிஸ் தடுப்பூசி போடுவதிலும் தான் உள்ளது. நகராட்சி மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் விலங்குகள் கருத்தடை மற்றும் தடுப்பூசி திட்டங்களை தீவிரமாக்கவும் தொடர்ச்சியாகவும் செயல்படுத்தாமல் மெத்தனமாக இருந்ததன் விளைவே இந்த அளவிற்கான பாதிப்பு அதிகரிக்க காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இது ஒருபுறம் இருக்க, பொதுமக்களுக்கான அடுத்த அச்சுறுத்தல் என்பது ரேபிஸ் நோய் பாதிப்பாகும். நாய் நகத்தால் கீறினாலோ அல்லது நாய் மூலம் ஏதேனும் சிறிய காயங்கள் ஏற்பட்டாலோ RIG என்று சொல்லக்கூடிய ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் என்று மூன்றாம் கட்ட தடுப்பூசி செலுத்திக் கொள்வது நல்லது என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். இதேபோல் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ரேபிஸ் நோயிலிருந்து மீளுவதற்கு 4 டோஸ் ARV தடுப்பூசியை அட்டவணைப்படி செலுத்திக் கொள்ள வேண்டியது கட்டாயமாகும். தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் மற்றும் வெறிநாய்கள் கடித்தால் மட்டுமல்ல, வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் கடித்தாலும் பெரும் ஆபத்தில்தான் முடியும். செல்லமாக வளர்த்து வரும் நாய்கள் கடித்ததில் அதன் உரிமையாளர்கள் பலரும் உயிரிழந்த செய்தி தொடர்ந்து வந்த வண்ணமே உள்ளது. செல்ல பிராணிகள் அல்லது பழக்கமான நாய்கள் கடித்தால் பாதிப்பில்லை என்று கருதி தடுப்பூசி போடுவதை தவிர்ப்பது மிகவும் ஆபத்தில் சென்று முடிந்துவிடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அந்த வகையில் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கையை குறைக்கவும் ரேபிஸ் உயிரிழப்புகளை முற்றிலும் தவிர்க்கவும் சுகாதாரத்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் ஆகிய மூவரின் ஒருங்கிணைந்த முயற்சி மிகவும் அவசியம் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது.
மனிதர்களுடைய வாழ்வில் ஒன்றோடு ஒன்றாக இயைந்து போன நாய்கள் இப்போது நமக்கு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. நம்மோடு பழகி நாம் கொஞ்சி உறவாடிய நாய்கள் இப்போது நமக்கு மிகப்பெரிய எதிரியாக, வில்லனாகவே மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். இதற்கு காரணம் என்னவென்றால் நாய்களுடைய பெருக்கம் அதிகமாகிவிட்டது. நாய்களை பராமரிப்பதற்கு, நாய்களுக்கு ரேபிஸ் நோய் பரவாமல் இருப்பதற்கு நாம் மக்களிடத்திலிருந்து இந்த அரசு அதிக அளவில் வரிப்பணத்தை வசூலிக்கிறது. மக்களுடைய நல்வாழ்வை உறுதிப்படுத்துவதற்காக வரிப்பணம் வசூலிக்கப்படுகிறதே ஒழிய, ஆனால் அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முறையாக நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி நாய்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது அந்த தடுப்பூசியை செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பெண் நாய்களை அடையாளம் கண்டு அதற்கு கருத்தடை செய்தல் போன்ற பணிகளை மேற்கொண்டிருந்தால் நாயினுடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்க முடியும். கிட்டத்தட்ட தமிழகத்தில் 2 கோடி நாய்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. இது மனித எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகையுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது மனித சராசரியை விட அதிகமாக இருக்கிறது என்று சமூக ஆர்வலர்கள் கொந்தளிக்கின்றனர், குற்றம் சாட்டுகின்றனர். இந்த அரசு முறையாக அந்த நாய்களை பராமரிப்பதற்கு, தடுப்பூசி செலுத்துவதற்கு, நாய்களுக்கு கருத்தடை மேற்கொள்வதற்கு நிதியை முறையாக பயன்படுத்தவில்லை. அதனுடைய எதிரொலியாகத்தான் இப்போது நாய்களுடைய பெருக்கம் அதிகமாகிவிட்டது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இதனுடைய விளைவாகத்தான் திரும்பிய பக்கமெல்லாம் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன.
குறிப்பாக சிறுவர் சிறுமியர் நாய்களுடைய டார்கெட்டாக இருக்கிறது. எளிதாக சிறுவர் சிறுமியரை விரட்டி சென்று தாக்கக்கூடிய ஒரு டார்கெட்டாக நாய்கள் தொடர்ந்து செய்து வருகின்றன. அதற்கு காரணம் என்றால் என்னவென்றால், தம்மை திருப்பி தாக்க இயலாதவர்கள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். எனவே அது ஈஸி டார்கெட்டாக சிறுவர் சிறுமியர்களை அது கடித்து குதறுகின்ற நிலைமை ஆங்காங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. அது தொடர்பாக வெளியாகிற சிசிடிவி காட்சிகள் நம்மை உறைய வைக்கிறது. அதை பார்க்கும்போதே அது நெஞ்சை பதற வைப்பதாக இருக்கிறது. தொடர்ந்து உச்சநீதிமன்றம் இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கும், அது மட்டுமல்ல அந்த நாய்கள், அதாவது தெருக்களில் சுற்றி திரிகிற இந்த நாய்களை முறையாக காப்பகங்களுக்கு எடுத்து கொண்டு சென்று அதை பராமரிக்க வேண்டும். அப்படி செய்தால் ஒழிய இந்த நாய்க்கடி சம்பவங்களை தடுக்க முடியாது. எனவே மாநில அரசும் நகராட்சி நிர்வாகமும் இதில் தீவிரம் காட்ட வேண்டும். ஆங்காங்கே நாய் பாதுகாப்பு மையங்களை, காப்பகங்களை உருவாக்கி சாலைகளில் பொது இடங்களில் சுற்றித் திரிகிற நாய்களை அப்புறப்படுத்தி அதை பராமரிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் இந்த உத்தரவை தமிழக அரசு இதுவரை கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் அதுபோன்ற காப்பகங்களை உருவாக்காமல் இருந்து வருகிறது. இது மக்கள் மத்தியில் கவலையையும் அச்சத்தையும் வேதனையையும் அதிகரிக்க செய்திருக்கிறது. இந்த நிலைமையில் நமது சென்னை செய்தியாளர் ராம்குமார் சென்னையில் இந்த நாய்க்கடி சம்பவங்கள் எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கிறது, இதனால் மக்கள் எந்த அளவிற்கு அச்சப்படுகிறார்கள், நிலைமை என்ன, மாநகராட்சி நிர்வாகம் ஏன் இவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது என்பது போன்ற தகவல்கள் எல்லாம் வழங்குவதற்கு நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க. சென்னையில் தொடர்ந்து நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திரும்பிய பக்கமெல்லாம் சிறுவர் சிறுமியர், முதியவர், பெண்கள், சாலையில் நடக்கக்கூடியவர்கள் என எல்லோருமே ஒரு அச்ச நிலையிலேயே பீதியிலேயே சாலைகளை கடக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சென்னையில் இந்த நாய் தடுப்பு நடவடிக்கைகள், நாய்க்கடி சம்பவங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது இந்த அரசு எடுத்திருக்கிறதா? இங்கே நிலவரம் என்ன, நிலைமை என்ன, பதிவு பண்ணலாம்.
அதாவது இப்போ விளம்பர திமுக ஆட்சிக்கு பொறுப்பேற்றது முதல் தற்போது வரை ரெண்டு விஷயங்கள்ல மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒன்று, மனித மிருகங்களாக இருக்கக்கூடிய சமூக விரோதிகள், ரவுடிகள், அவர்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தெருநாய்கள். இந்த ரெண்டு பிரச்சனைகளால் தான் தமிழக மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல தெருநாய் கடி என்பது கிட்டத்தட்ட சென்னையில நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சராசரியாக சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிட்டத்தட்ட 50 பேர் தினமும் கடிக்கப்பட்டதா வந்து புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. கடந்த 4.5 ஆண்டுகளில் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல அதாவது 34,22,480 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இந்த சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கானவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. சராசரியா அதாவது ஒரு ஆண்டுக்கு 20,000 வீதம் கடந்த 5 ஆண்டுகள்ல 1,20,000 பேருக்கு மேல் வந்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 138 பேர் கடந்த 5 ஆண்டுகள்ல ரேபிஸ் நோய் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட போன மாதம், அதாவது இந்த ஆண்டு வரை 28 பேர் வந்து ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்தியாவிலேயே பெரிய மாநகராட்சியா பார்க்கப்படுது. தமிழகத்தில் ஒரு பெரும் மாநகராட்சியா இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி 200 வார்டுகள் இருக்கு. மிகப்பெரிய அதாவது பரந்து விரிந்த ஒரு மாநகராட்சியா இருக்கு. 200 வார்டுகள் வந்து இந்த மாநகராட்சியில இருக்கு. கிட்டத்தட்ட 21 தொகுதிகள் உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது. 15 மண்டலங்கள் இருக்கிறது. இந்த 15 மண்டலங்களை பார்த்தா சென்னை நகருக்குள்ள இருக்கிற பகுதியை விட சென்னை புறநகர் பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. சென்னையை பொறுத்த வரைக்கும் நாய்களோட அட்டகாசம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருது. இதனால் பாதிக்கப்படாத நபர்களே இல்லை என்றுதான் சொல்லணும். சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகம், நிர்வாக சீர்கேடு, செயலிழந்த தன்மை உள்ளிட்ட அந்த சென்னை மாநகராட்சி இருக்கிறதா செயல்படவில்லையா, இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருந்துட்டு வருது. இந்த தெருநாய்க்கடியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாய்க்கு கருத்தடை செய்வதற்கு 1300 ரூபாய் வந்து மக்கள் வரிப்பணம் செலவிடப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு அதாவது 2023ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்களுக்கு கருத்தடை போட்டிருக்கிறோம், கருத்தடை செய்திருக்கிறோம் என சென்னை மாநகராட்சி நிர்வாகம் கூறியிருக்கு. ஆனால் கடந்த ஆண்டு கணக்கீட்டின்படி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தெருநாய்கள் சென்னையில் இருக்கிறதா வந்து புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அப்போ 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்களுக்கு கருத்தடை செய்திருந்தால் ஏன் ஒரு ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 30,000 நாய்கள் அதிகரிக்கும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்கு. அதாவது கருத்தடை பொறுத்த வரைக்கும் மக்கள் வரி பணத்தை வந்து வீணடிக்கப்பட்டிருக்கு. தெருநாய்களுக்கு பெரும்பாலான தெருநாய்களுக்கு கருத்தடை என்பதை செய்யவில்லை என்ற மக்கள் குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு பகுதியில் ஒரு 10 நாய் இருக்குதுன்னா அடுத்த ஒரு 6 மாதங்கள்ல அங்க 50 நாய்கள் கூட்டமாக இருக்கிறது. இதற்கு காரணம் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் அது செயல்படாத ஒரு செயலற்ற நிர்வாகமாக இருக்கிறதுனால தான் காரணம். இது போல சென்னை மாநகராட்சி முழுவதும் 15 மண்டலங்கள்ல 200 வார்டுகள்ல மூலை முடுக்கெல்லாம் தெருநாய்களோட அட்டகாசம் என்பது இருந்துட்டு வருது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நகராட்சி நிர்வாகமாக இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி, பெருநகர மாநகராட்சி நிர்வாகம். இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஆங்காங்கே ஒரு நாய் 2 நாய்களை வந்து கருத்தடை செய்திருக்கிறோம் என போட்டோ ஷூட் மட்டும் நடத்தியிருக்கிறார்கள். பெரும்பாலான இடங்கள்ல சென்னை மாநகராட்சி நிர்வாகம் அது நாய்களுக்கு கருத்தடை என்பதை செய்யவில்லை. இது ஒரு புறம் இருக்க, அதாவது தெருநாய்களை பாதுகாக்கும் வசதி வந்து சென்னை மாநகராட்சிக்குள்ள பல இடங்கள்ல இருக்கு. சென்னை புளியந்தோப்புல இருக்கு, அதே போல சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இருக்கு. ஆனால் அங்க தெருநாய்களை பாதுகாக்கக்கூடிய இடம் என்பது முழுமையா இல்லை. இருக்கக்கூடிய நாய்களுக்கே அங்க இடமின்மை தன்மை காரணமா அங்க அதை பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ள பல நாய்கள் உயிரிழந்திருக்கு. இது விலங்கு நல ஆர்வலர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே வைத்திருக்காங்க. அங்க முறையாக பராமரிக்கப்பட்டால், முறையாக கருத்தடை செய்யப்பட்டால் அந்த நாய்கள் அங்கேயே இருக்கும். ஆனால் இவர்கள்
தவணை தடுப்பூசிகள் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தடுப்பூசி செலுத்தப்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. அது ஒரு மெடிக்கல் மெத்தடாக இருக்கிறது. ஆனால் பல இடங்களில் நாய்கள் குட்டி போட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த மாதிரியான குட்டிகளுக்கெல்லாம் முறையாக தடுப்பூசி செலுத்துவதை போல இந்த மாநகராட்சி எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லையே, நிலைமை என்ன?
கண்டிப்பா அதாவது அதான் சென்னை மாநகராட்சியே வந்து இந்த கால்நடை, அதாவது மாடுகளாகட்டும் தெருநாய்களாகட்டும் அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கும் அதை வந்து சாலைகளில் சுற்றி தெரியாமல் இருப்பதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல என்பதுதான் தொடர்ச்சியான நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களோட அவங்களோட எண்ணிக்கை என்பது இதன் மூலமா தெரிய வருது. ஒட்டுமொத்தமா சென்னை மாநகராட்சி நிர்வாகம் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தடுப்பு நடவடிக்கை எடுக்கல. குறிப்பா நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி என்பது போடப்பட வேண்டும். அந்த ரேபிஸ் தடுப்பூசியும் வந்து பெரும்பாலான நாய்களுக்கு போடப்படாததால் ஆங்காங்கே வந்து ஒரு நாயை விட்டு மற்ற நாய்களுக்கு பரவக்கூடிய நிலைமை தான் தற்போது இருந்துட்டு வருது. இதன் காரணமாகவே பல்வேறு இடங்கள்ல பல பேர் வந்து ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதற்கு தடுப்பு நடவடிக்கையும் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எடுக்கவில்லை. அதே போல நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே சென்னை முழுவதும், சென்னையில் குறிப்பாக மாநகர பகுதியை காட்டிலும், அதாவது விரிவாக்கப்பட்ட சென்னை பகுதிகளான புறநகர் பகுதிகளை, அதாவது அம்பத்தூர், அதே போல மாதவரம், இந்த சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாய்களோட அட்டகாசம் இருந்துட்டு வருது. இன்னொரு விஷயம், கொளத்தூர்ல ஒரு முதலமைச்சர் தொகுதியிலையும் GKM colony, அதே போல ஜவஹர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாய்களோட அட்டகாசத்தால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு முதலமைச்சர் தொகுதியிலேயே வந்து நாய்களோட அட்டகாசத்தை கட்டுப்படுத்த முடியாத இந்த விளம்பர திமுக அரசு மற்ற பகுதிகளுக்கு எப்படி கட்டுப்படுத்தும் என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே இருந்துட்டு வருது.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உடனே அந்த நாயை வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு நாங்கள் ஊசி போடுவோம், தடுப்பூசி போடுவோம், உடனே அதனுடைய அந்த ஆக்ரோஷம் வந்து அது வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம், பிறகு அந்த ஊசி செலுத்தப்பட்ட பிறகு மீண்டும் அதே இடத்துல நாங்கள் வந்து கொண்டு வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட என் பகுதியில் இருக்கிற அந்த நாய்கள் தொல்லை தொடர்பாக நான் ஒரு புகார் கொடுத்திருந்தேன். அந்த அதிகாரிகள் வந்து நாங்கள் நாயை பிடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு ஊசி செலுத்தி அதே இடத்துல நாங்கள் நாயை விட்டுட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு மறைமுகமாக ஒரு டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு நடவடிக்கையாகவே மாநகராட்சி வந்து இதில் செஞ்சுட்டு வராங்க.
மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு நாயை நாங்கள் பிடிச்சிட்டோம், இப்போ இதுக்கு நாங்கள் இந்த ஊசி போட்டிருக்கோம், இது வந்து இனிமே உங்களை கடிக்காது, நீங்கள் அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு எந்த விதமான ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக எந்த விதமான ஒரு தகவலையும் ஒரு நம்பகத்தையும் மக்களுடைய அச்சத்தை போக்குவதற்கான எந்த விதமான உறுதிமொழியும் இந்த மாநகராட்சி கொடுக்க தவறிட்டு வராங்க. இது தொடர்பாக நீங்கள் அதிகாரிகள் கிட்ட பேசுனீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
சார், அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல வெளிப்படைத்தன்மை என்பது இல்லை. அதாவது இந்த கால்நடையிலையும் ஊழல் செய்யக்கூடிய ஒரு அரசாக தான் இந்த விளம்பர திமுக அரசு செயல்பட்டிருக்கு. குறிப்பாக கால்நடைகளுக்கு, நாய்களுக்கு கருத்தடை செய்வதில் ஏற்கனவே நான் சொன்னது போல 1300 ரூபாய் ஒதுக்கப்படுது. இதுவரை எத்தனை நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு அறிக்கையை சென்னை மாநகராட்சி நிர்வாகம் வழங்கவில்லை. வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதை இது ஒரு காட்டுது. அதே போல ரேபிஸ் தடுப்பூசி, நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி எத்தனை நாய்களுக்கு போட்டிருக்கிறோம் என்ற ஒரு அதாவது ஒரு விவரத்தை சென்னை மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை வழங்கவில்லை. இதுதான் வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு செயல்படாத ஒரு ஊழலையே ஊறிப்போன ஒரு சென்னை மாநகராட்சியாக தான் இருந்துட்டு வருது. இதன் காரணமாக தான் வெளிப்படை இல்லாமல், அதாவது நாய்களுக்கு எத்தனை நாய்களுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் செய்திருக்கிறோம் என்பதை இந்த அரசு செய்யவில்லை. இது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு சென்னை மாநகராட்சியா சென்னை மாநகராட்சி வந்து விளங்கிட்டு வருது. இதன் காரணமாகவே பல இடங்கள்ல நாய்களோட அட்டகாசம் என்பது தடுக்கப்படாமல் ஆங்காங்கே வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எழில்.
நிச்சயமாக ராம்குமார், இந்த சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் எவ்வளவு மெத்தனமாக இந்த நாய் விவகாரத்தில் நடந்து கொள்கிறது என்பதை களத்திலிருந்து நீங்கள் நேரடியாக தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.